Actually ஜின்னுன்றது வந்து என்னன்னா ஒரு பேய்.
ம்
பேயோடைய வகைகள் நிறையா இருக்குது.
ம்
அதில் ஒரு வகை தான் இந்த ஜின்னுன்றது.
நான்வெஜ் சாப்பிட்டு வெளில போனால் வந்து பேய் பின்னாடி வரும்.
குச்சி விளையாடக்கூடாது, ராத்திரி 12 மணிக்கு மேலே எங்கேயாச்சும் போகக்கூடாது.
சரி.
ரீசெண்டாக நேம் சொல்லக்கூடாது Jinn Jinn, ஆனால் என்ன நெகட்டிவ் எனர்ஜி வரும்.
ரத்தம், லிவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க.
ம்
அது கெட்டதாக மாறிடுது.
என்ன முன்னாடி காஞ்சோரிங் எடுத்து வாங்க, வேற என்ன பிரிங் எனி திங். எனக்கு சந்திரமுகி தான் ரொம்ப
நீங்கள் காமெடி படமாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு Shooting முதல் நாள்லேருந்து உங்களுக்கு முடிகிற வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்ட்டு.
இது Real சம்பவம்னு சொன்னாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து மளிகை கடை வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை ரொம்ப நாளாக. நமக்கு வேறு குழந்தை இல்லை, இந்த குழந்தைய நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. அந்த பொண்ணு ஒரு கையில் ஜடை பின்னிக்கிட்டு ஒரு கையில் நீளமாக வந்து இப்படி போரான வாழ்க்கை எனக்காக எங்க யாருமே இல்லையே, கண்ணெல்லாம் வேர்க்க எப்போதும்.
எண்ண நினைப்பதை எல்லோர்க்கும் சொல்லும் மாலை முரசு வாழ்கவே.
MalaiMurasu Vibe presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ரொம்ப ஸ்பெஷலான பர்சன்ஸ் தான் நம்ம கூட இருக்காங்க. Jinn தி பெட் Movie Teamல இருந்து actor Mugen, actress Bhavya and director TR Bala. எப்படி இருக்கீங்க பிரதர்ஸ்?
நல்லா இருக்கும் சார்.
நல்லா
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கேன். ஆக்சுவலாக ஃபுல் ஸ்விங் இன்டர்வியூஸில் இருந்திருப்பீங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் நிறையா ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க.
ஓகே
இருந்தாலும் அதுலேருந்து தாவணுன்றது எனக்கு ஒரு ஆசை தான். ஆனால் இங்கே rules and regulation, terms and கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது, அதுக்குள்ளே தான் கேட்கணுன்னு இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து டு பி ஃப்ராங்க் கொஸ்டின் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரேபிட் ஃபயர் மாதிரியோ இல்லைனா ஒரு ட்ரூத் ஆர் டேர் மாதிரியே வச்சுப்போம். சரி ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ஆக்சுவலாக உங்ககிட்ட இருந்தால் அந்த கண்டென்ட்டே ஸ்டார்ட் ஆயிருக்கும்ல, அதனால் இப்போ Jinn வந்து உங்ககிட்ட உனக்கு ஒரு ஆசை இருந்தால் கேளு அப்படின்னு சொன்னால் என்ன ஆசை உங்களுக்கு இருக்குது?
ஓகே. எனக்கு வந்து ஆக்சுவலி என்னென்னா, கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான்.
ம் ஓகே.
அது வந்து எனக்கு காலம் ஃபுல்லாக நான் நிறையா படங்கள் பண்ணணும், அவங்கள என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை.
ம் அண்ணே, இது வந்து ப்ரொஃபஷனல், நம்ம பர்சனலாக கேட்போம். பர்சனலாக என்ன ஆசை இருக்கும்ல அதை சொல்லுங்க.
பர்சனலாக என்ன ஆசை? எனக்கு விஜய் சார் கூட படம் பண்ணணும்னு ஆசை.
பார்த்தீங்களா, இதுதான் வந்து Real ஆசை. நம்ம ஸ்கூல் டைமில் இருக்கும்போதெல்லாம் வந்து நம்மளுக்கு திடீர்னு தோணும்ல, நம்மளுக்கு வந்து இப்படி ஒரு சான்ஸ் கிடச்சிதுன்னா, நமக்கு மட்டும் இப்படி ஒரு விஷயம் கிடச்சிதுனான்ற மாதிரிலாம் வந்துருக்கும். அது மாதிரிலாம் உங்களுக்கு சைல்டுஹுட்லேருந்து இருந்திருக்கா? ஏன்னா நம்ம பார்த்துருப்போம், ஒரு செந்தில் படம் இருக்கும், டிங் டிங் டிகானா டங் டங் டகானான்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
அதில் இருக்கட்டும், ஆலம் பணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்த்துருப்போம். ஸோ அது மாதிரியான படம் பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்குள்ள ஒரு வைப் வந்திருக்கும், சார் நமக்கு இது மாதிரி ஒரு சான்ஸ் வரலையாப்பா அப்படின்னு. அந்த மாதிரி ஸ்டேஜ்ல எல்லாம் உங்களுக்கு என்ன தாட்ஸ் இருந்தது? நிறைய அண்ணனே சும்மா சொல்லாதீங்க, நிறைய இருந்திருக்கும் ஆக்சுவலாக.
உண்மையிலே இல்லை, சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான்.
ம்
ஹாப்பினஸ்.
மற்றவங்க எல்லாருக்குமே நம்ம ஸ்ப்ரெட் ஹாப்பினஸ், அவ்வளோதான்.
ம்.
சுற்றி இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கணும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும்.
இப்போ வர உங்களோட சேஃபாக ஒருத்தவங்க பதில் சொல்லுவாங்க. சரி பவ்யா, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து
எனக்கு ஒரு விஷ் இருக்கு. நான் எவ்வளோ வேலை சாப்பிடலாம், எனக்கு வெயிட் மெயின்டைன் தான் பண்ணணும், ஃபிட்டாக இருக்கணும். அது ஒரு விஷ் இருக்கு.
Okay.
How much ever dessert I want, how much ever sweets, junk food, எனக்கு ஃபிட்டாக இருக்கணும்.
What ever it's, நான் எவ்வளோ வேணால் சாப்பிட்டேன், ஆனால் நான் ஃபிட்டாகவே இருக்கும்டா அப்படின்னு. பார்த்தீங்களா, நான் என்ன ஒரு ஆசை பாருங்க, அப்படியே அண்ணன் பக்கம் வரும். ஆனால் உங்களுக்கு
நான் வந்து 3 ஆசை யோசிச்சுட்டேன் டக்குன்னு. எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த சூப்பர்மேன் பவர் மாதிரி பறக்கிற மாதிரி ஒரு பவர் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
நீங்கள் தான் அசல் 90s கிட்ட வாங்க.
ஓகே,
இப்போதான் நம்ம வைப்பு வர்றாப்புல.
பறக்கணும், அங்கே வந்து பார்க்கணும், சூப்பர்மேன் மாதிரி ஸ்ட்ராங். அது அந்த ஒரே விஷில் போயிடுச்சா.
ஓகே.
செகண்ட் விஷில் வந்து லக்கியஸ்ட் மேன் இந்த வேர்ல்டு, நல்லா லக்கி, எது தொட்டாலும் லக்கி அப்படின்னா நமக்கு அது இந்த லக்கி மேன் படம் பார்த்துருமில்ல அந்த மாதிரி.
ஆ.
மூணாவது வந்து டைம் ட்ராவல் பண்ணுறது.
ஐயோ, அப்படி அசல் 90s கிட்ட
இது மூணுக்கும்
உங்களுக்கு எங்க ஆசையா இருக்கு? நம்ம டைம் டிராவல் பண்ணா எங்க போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா?
இப்போ நிறைய சரித்திரம் வாய்ந்த இடங்கள் சும்மா போய் பார்க்க வேண்டியதான், பேக் அண்ட் ஃபார்த்து.
ஓகே, நான் ஆக்சுவலாக இதுக்கு எப்படி ஃப்ராங்காக பதில் சொன்னீங்களோ அடுத்து ஒன்று இருக்குது. சின்ன வயசுலேருந்து நீங்கள் கேட்டு பயந்ததா Ghost ஸ்டோரிஸ் இருக்கா?
நிறையா இருக்குது.
அதில் ஒன்று சொல்லுங்களேன்.
ரொம்ப குட்டியாக சொல்லிடுறேன்.
ஐயோ இல்லை, அதுக்குன்னு ரொம்ப குட்டியாக வேணாம், ஆடியன்ஸ் புரியுற மாதிரி கொஞ்சம் நல்லா.
இது வந்து அங்கே வந்து ரேடியோ சேனல் இருக்குது. அந்த ரேடியோ சேனலில் சொல்லியிருந்தாங்க அந்த ஸ்டோரி.
மலேசியாவில்
அப்போ குட்டி பையன், ஆக்சுவலாக குட்டி பையனாக இருக்கப்போ தான் நிறைய அந்த மாதிரி அமானுஷ விஷயங்கள். இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும், அது பேய்க்கே தெரிஞ்சிச்சு போல இருக்கு. சே, நான் போய் நோண்டிக்கிட்டேன் ஐயா அப்படின்னு அது மாதிரி. ஸோ அந்த கதையில் ஒரு கதை வந்து என்னென்னா, இது Real சம்பவம்னு சொன்னாங்க. நான் பார்த்ததில்ல, கேட்டது தான், கேள்விப்பட்டது தான். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. அவங்க வந்து ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறாங்க.
சரி,
இது இந்தியாவில் நடந்ததா மலேசியாவில் நடந்ததான்னு தெரியல. பட் ஓகே, ஸ்டாண்டர்ட் Tamil ஒரு ஊர் எங்கேயே வச்சுக்கோங்களேன்.
நாங்கள் இமேஜின் பண்ணிக்கிறோனே, ஒரு ஊரை இமேஜின் பண்ணிப்போம். ம் சரி.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு வந்து 90s 80s அந்த மாதிரி மளிகை கடை வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை ரொம்ப நாளாக. அவங்க போயிட்டே இருக்கிறப்போ ரோட்டில் போயிட்டு இருக்கிறப்ப நல்ல வசதியான ஃபேமிலி தான் போயிட்டுருக்காங்க. ஒரு சின்ன பிள்ளை நிற்கிது.
ம்
அந்த சின்ன பிள்ளையை வந்து கூட்டிகிட்டு, என்னங்க யாருன்னு தெரியல, இந்த நடு ரோட்டில் நடு நைட்டில் நிற்கிது, வாங்க வீட்டுக்கு கூட்டி போயிடலான்னு கூட்டி போகிறாங்க.
சரி.
கூட்டி போயிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் ஆகுது. அவங்களுக்கும் அந்த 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 அம்மாக்கும் அந்த பொண்ணுக்கும் வந்து நல்ல கனெக்ஷன் ஆகுது. அவங்க சொல்கிறாங்க, இல்லை நமக்கு வேறு குழந்தை இல்லை, இந்த குழந்தைய நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
அந்த குழந்தைய வளர்க்குறாங்க.
சரி.
ஸோ இவரும் அதே குழந்தைலாம் வளர்த்துட்டு கொஞ்ச நாள் போயிட்டே இருக்காங்க. மளிகை சாமான் கடையில் வந்து அந்த ஆனர் சொல்கிறாரு, ஏன்டா வீட்டில் போயிட்டு இது வச்சுட்டு வா அப்படின்னு ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு வான்னு. அவர் வீட்டுக்கு போகிற டைமில் அந்த பொண்ணு ஒரு கையில் ஜடை பின்னிக்கிட்டு ஒரு கையில் நீளமாக வந்து இப்படி வீடு கூட்டிகிட்டு இருக்கும். ஸோ இதை பார்த்துட்டு அவர் வந்து அலறி அடித்து ஓடி வந்து, அண்ணா எங்கள் வீட்டில் அந்த மாதிரி பார்த்தேன், இது எதுவும் சரியாக இல்லை, நீங்கள் எதை ஒரு மந்திரவாதி யாராச்சும் பார்த்து சரி பண்ணிருங்கன்னு.
அம்மாடி அம்மா. ம் ம் ம்
அவர் என்ன பண்ணுறாரு, போய் மந்திரவாதி பார்க்குறாரு. அந்த மந்திரவாதி சொல்கிறாங்க, இல்லை வீட்டில் இருக்கிறது வந்து சாதாரணமானது இல்லை, அது ஒரு பயங்கரமான காட்டேரி சம்திங் அந்த மாதிரிலாம் சொல்லிவிட்டு, அது எங்கேருந்து வீட்டில் வெளியே போகணுன்னா அது தூங்குற டைமில் அதோட சுண்டு விரலை வெட்டி அது சாம்பிராணி மாதிரி ஏதோ ஒரு இது அந்த நெருப்பில் போட்டுருங்க, அது போயிடும்னு.
ஓகே. ம்
அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, நைட்டு அவங்க ஒய்ஃப் கூட படுத்துருக்காங்க அந்த பொண்ணு. ஏன்னா அது இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் எதுவுமே இருக்காது, அது உங்களுக்கு சேர விடாது சம்திங் அந்த மாதிரிலாம். இவங்க வந்து வந்ததுக்கப்புறம் அந்த கையை வெட்டிட்டு உடனே அந்த சாம்பிராணி அந்த இதில் போடுறதுக்கு போயிருக்காரு. அது அலறி அடித்து அதோட சுய உருவத்தை காமிச்சு சொல்லியிருக்கா, போடாத போடாத நான் போயிடுறேன் போயிடுறேன்னு. இவர் பேனிக்கில் என்ன பண்ணிட்டாரு, போட்டார். போட்டதுக்கப்புறம் அது ஒரு சாபம் விட்டுச்சான். இதுக்கப்புறம் வரப்போகிற 7 தலைமுறையில் வந்து ஆண் வாரிசு இருக்காது, எல்லா பெண் வாரிசுக்கும் என்ன மாதிரியே பிறப்பாங்க அப்படின்னு சாபம் விட்டு போயிடுச்சான். அதை சொன்னது வந்து ஒன் ஆஃப் the அந்த அந்த கதையை சொல்கிறது வந்து அந்த லீனேஜில் வந்து ஒரு பெண்மணி, அவங்க ஜென்ரேஷனில் வந்து ஒரு பொண்ணு.
அவங்க ஜென்ரேஷனில் வந்து ஒரு பொண்ணு. ம்.
அந்த ஜென்ரேஷன் ஃபுல்லாக ஆண் வாரிசு கிடையாது, வர்ற எல்லா பொண்ணுக்கும் இந்த விரல் இருக்காது, இப்படி தான் பிறந்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது வந்து எனக்கு அந்த வயசில் கேட்டு ஆழமாக பதிஞ்ச ஒரு கதை. ஸோ இது வந்து எனக்கு ஞாபகம் இருக்கிறது சொல்கிறேன், நிறைய பிட்ஸ் அண்ட் பீசஸ் மிஸ் ஆகிருக்கும். ஸோ இது கேட்டு பயந்த ஒரு கதை.
ஸ்டில் you believe அந்த ஸ்டோரியை? நீங்கள்
பிலீவ் பண்ண மாதிரி தான், எனக்கு பேய்னாலே பயம், ஸோ அதனால் பிலீவ் பண்ணிக்கிறேன்.
பேய்னாலே பயன்னு சொல்லிட்டு ஒரு Jinn Movie நடிச்சிருக்கீங்கல்ல. ஆக்சுவலாக ஒரு Jinn Movie இல்லைனா ஒரு பேய் படம் நடிக்கிறதுக்கே ஒரு ரிஸ்க்கான விஷயம் என்ன அப்படின்னா, இமேஜினேஷனில் நம்ம அதிகமாக ஃபிசிக்கல் ஆக்டிங் கொடுக்கணும். ஸோ அது எவ்வளோ சேலஞ்சு தான் இருந்தது இந்த படத்தில் உங்களுக்கு?
எனக்கு வந்து actually thanks to Bala sir தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா இந்த கேரக்டர் வந்து அவர் ஃபர்ஸ்ட் சொல்கிறப்ப Jinn அப்படின்னு வந்துச்சு.
நான் சிரிக்கிறாங்க, என்ன நோட் பண்ணிக்கோங்க.
இருக்கு, கதை இருக்கு.
ஆ சரி, ஓகே ஓகே
ஓ அதான் 1997
ஆமா, அதேதான்.
ஓகே.
பாபநாசம் இருக்கு இல்லையா, பாபநாசமில் அவர் வந்து ஒரு டேட் வச்சிருப்பாரு.
ஆமாம் தெரியும். ம்.
என்ன டேட் அது? நவம்பர் ஏதோ ஒரு டேட் வச்சிருப்பாரு.
அந்த ஹோட்டலில் பில்லு வாங்குற சீக்வன்ஸ்ல. ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாட்டும் அந்த டேட் அந்த மாதிரி வருவாங்க, கொஞ்சம் நேரத்தில் வருவாங்க.
ஓகே, அவங்களுக்கு இருக்கிறது.
நான் அதுக்கு முன்னாடி சொல்லி இமேஜினேஷன் ஆக்சுவலி நான் நிறைய இமேஜின் பண்ணுவேன், அது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பாலா சருக்கு ஏன் தேங்க்ஸ்னால் இந்த கதாபாத்திரம், ஏன்னா இந்த ரோல் வந்து பார்த்தீங்கன்னா பாடி Horror பண்ணணும். எக்ஸாம்பிள் வந்து 2-3 Interview சொல்லியிருந்தோம், வெனம் மாதிரி ஒரு கேரக்டர். அதாவது ஆமாம்,
ஆமாம் பார்த்தேன், ட்ரைலர்லேயே பார்த்தேன், ஸ்ட்ரெச் ஆகுது பாடி திடீர்னு அந்த மாதிரி ஒரு சீனில்.
அது வந்து ஸ்ட்ரெச்சிங் ஒன்லி.
ஓ, அதை தாண்டி நிறையா இருக்கா அப்போ?
இல்லை
ஆ.
இந்த பாடி Horror யூஸ்வலாக வந்து பேய் வந்ததுக்கப்புறம் பேயாக மாறிடுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த பேய் இருக்கும், உள்ளே இருக்கும், அந்த வெனம் மாதிரி தான் உள்ளே பேசுறது, நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை இமேஜின் பண்ணிக்கணும், அது பேசுது நம்ம கூட இமேஜின் பண்ணணும். ஸோ அந்த ஒவ்வொரு சீன் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் நிறையாவே இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் அவர் தான் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணார். இந்த சீன் என்னது, எதுக்காக நீங்கள் இது பண்ணணும், என்ன பேசுது, நீங்கள் எப்படி ரியாக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லி சொல்லி அதை அப்படியே அடாப்ட் பண்ணி எனக்கு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஆனால் பண்ணியாச்சு.
ஸோ நீங்கள் கேட்ட ஒரு கதை உங்களுக்கு அங்கே மூமெண்ட்ஸ் எப்படி இருந்தது சார்? ஓகே, Jinn இதுதான்ப்பா, இதோட ரிஃப்ளெக்ஷன் நமக்கு இவ்வளோ நாள் இருக்குன்ற விஷயம்லாம் இருந்தது அங்கே உங்களுக்கு?
ஆமாம், ஃபர்ஸ்ட் நான் அந்த சைல்ட்ஹுட் நீங்கள் கேட்டீங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். எனக்கு ஒரே ஒரு தான் சைல்ட்ஹுட் ட்ராமா Film, அது சந்திரமுகி.
ஓகே,
அது எப்போ எனக்கு ஹாண்ட் தான் பண்ணுவோம். நீங்கள் எனக்கு என்ன முன்னாடி காஞ்சோரிங் எடுத்து வாங்க, வேற என்ன பிரிங் எனி திங், எனக்கு சந்திரமுகி தான் ரொம்ப டெரிஃபைங்காக இருக்கும்.
சந்திரமுகி தான் பயப்படுவீங்க. ஓகே.
தென் ஜோதிகாஸ் ஐஸ், அது one thing. And second thing ஜின்னோட experience. So
ஆனால் இந்த பாபநாசம் டேட்டா
நவம்பர் 2022ல
அது ஏன் அந்த நவம்பர் 2022?
November 2022 actually அன்னைக்கு I was with my friends and அவங்க தான் எனக்கு இந்த வேர்ட் பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க ஜின். அண்ட் அவங்க சொன்னாங்க அது கான்ஸ்டண்ட்டாக நேம் சொல்லக்கூடாது ஜின் ஜின், ஆனால் என்ன நெகட்டிவ் எனர்ஜி வரும். அவ்வளோ பிலீவ் பண்ணல. I just went, left the house. It was 2:30 AM. Coming back, I left my bag. Bell rang பண்ணிச்சு பின்னாடிலேருந்து பாவ்யா பாவ்யா. நீங்கள் இமேஜின் பண்ணுறீங்க, நீங்கள் எங்கே போகிறீங்க நைட் டைம், உங்கள் பின்னாடி they're calling your name, எப்படி இருக்கும்?
ஆமா சார், ரொம்ப ஷாக்காக தான். நம்ம பேர், என் பேர் என்னை தவிர எவனுக்கும் கிளியரா தெரியாது அப்படின்ற பட்சத்துல எனக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கும்.
ரொம்ப Shock ஆயிடுச்சு. அதான். அண்ட் அப்படியே எனக்கு சவுண்ட் வந்தாச்சு. அண்ட் then next day எனக்கு இன்ஸ்டாகிராமில் Jinn Shah like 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 follow like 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 நிறைய லைக்ஸ்
ஆஹா
இப்போ நல்லா Shock ஆச்சா?
வந்துச்சு.
அண்ணா, இது பயங்கரமா இருக்குதப்பா.
இது கோஇன்சிடென்ஸ் பாருங்க.
இன்னும் இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு.
அதுக்கப்புறம் நான் டெம்பிள் எல்லாம் I went to all places, it was all fine. 2 months full சார்ட்டடாக இருந்துச்சு. தேர்ட் மந்த்ல எனக்கு ஸ்கிரிப்ட் வருது Jinn.
Aha,
Jinn is not leaving me alone, அது மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு. பட் ஆனால் நான் ஜின்னோடது கதை எல்லாம் பார்த்துட்டு I was like okay, இது ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்ல உங்களுக்கு, ஒரு அது கொடுத்தாச்சு. So it is like a blessing to me. And he also saw me coincidentally in VR mall. So அதனால it's all connected, destiny மாதிரி. அண்ட் Shooting டைம்லேயோ நிறையா இன்சிடென்ட்ஸ் இருந்துச்சு. Shooting டைம்லேயோ என்னோடது அசிஸ்டண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு இப்படி வாய்ஸ் கேட்டாச்சு that I am calling her aunty aunty, but நான் தூங்கிட்டே இருந்தேன்.
நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க. ஓகே,
ஆமாம், அது ஒரு இன்சிடென்ட். அண்ட்
பரவாயில்ல. ஜின் ஆன்ட்டிலாம் இங்கிலீஷ்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கப்பா. இங்கிலீஷ் தெரிஞ்ச ஜின்னா இருக்கும் போல.
அதான். அண்ட் என் வாய்ஸில் கரெக்டாக என் வாய்ஸில் என் டோனில் சொன்னாங்க. அண்ட் எனக்கு Shooting பண்ணும்போது எனக்கு ஸ்டில்ஸ் எடுப்பாங்கல்ல, ஸோ அந்த ஸ்டில்ல ஜின் Spot ஆயிடுச்சு. So I showed it to him also. Everyone got
ஆனா நீங்க யாரும் பிராங்க் எதுவும் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஏங்க பேய்
ப்ராங்கும் இல்லை, even I thought it was a prank, but seriously it's not a prank.
இந்த சதுரங்க வேட்டையில வர மாதிரி தளபதி, அது மாதிரி ஏதாவது ஒரு பேர் வச்சு போறோம், நல்ல பேரா சொல்லுங்க.
ம்.
ஜின்னான்னு வச்சுக்கோ.
சின்ன அண்ணா, அந்த ரெண்டு எழுத்தே வேணாம், அந்த ரெண்டு எழுத்தே வேணாம்.
இல்ல அதெல்லாம்
ஓ, நீ அப்படி கிளவரா யோசிக்கிறியான்னு வந்துருவாப்புல அவரு.
இல்ல இல்ல எப்படியும் பேசும்போது ஜின்னு தான் வரும்.
ஆமா, சரி, ஓகே.
ம்.
அப்ப நம்ம வந்து இந்த கொஸ்டின்ல இருந்து வந்துடுறேன். ஜின்னை பத்தி எழுதுறப்போ அதுல ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் அதை பாசிட்டிவாகவும் பார்ப்பாங்க, இன்னொரு பக்கம் அதை நெகட்டிவாகவும் பார்ப்பாங்க. உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் உங்களோட ரைட்டிங்ல எப்படி இருக்கு? ஏன்னா அந்த படத்தோட டீசர் பார்க்குறப்போ ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தெரியுது, அதுக்கப்புறம் ட்ரைலர் பார்க்குறப்போ அதில் எலாபரேட் பண்ணி காமிச்சிருக்கீங்க, அதில் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தெரியுது. ஸோ ஜின் இந்த படத்துல எப்படிப்பட்ட பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்குது?
ஆக்சுவலி ஜின்னுன்றது வந்து என்னன்னா ஒரு பேய்.
ம்
பேயோடைய வகைகள் நிறையா இருக்குது.
ம்
அதில் ஒரு வகை தான் இந்த ஜின்னுன்றது. இப்போ அது வந்து மலேசியாவில் ஒரு பேரில் சொல்கிறாங்க, தாய்லாந்தில் ஒரு பேர் சொல்கிறாங்க.
ம்
மலேசியாவில் வந்து பார்த்திங்கன்னா தொயோல்னு சொல்கிறாங்க. நான் சொல்ல போகிறேன் இந்த ஜின்னை பற்றி நான் சொல்கிறேன்.
சரி. ம்
தாய்லாந்தில் வந்து குமன்தோங்.
ம்
அது எப்படின்னா அவங்க வந்து இதை ரொம்ப பிலீவ் பண்ணுறாங்க.
ஸோ இதே தான், அவங்க வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக வளர்த்தா அது பாசிட்டிவ், நெகட்டிவாக வளர்த்தா நெகட்டிவ்.
ம். என்னண்ணே வளர்த்தான்றீங்க?
நான் எப்படி அதை சொல்ல வரேன் நான் அதை.
ம்.
இப்போ என்னென்னா, நான் வந்து மலேசியா போயிருந்தேன் ஒரு ஆட் பண்ணுறதுக்கு. அப்போ என்னுடைய ரிலேட்டிவ் வீட்டில் இருக்கும்போது அவங்க ஒரு பாக்ஸ் வச்சுருந்தாங்க. அது என்ன ஏதுன்னு கேட்கும்போது ஜின்னுன்றது அப்போ தான் அந்த பேர் வந்து எனக்கு கேள்விப்படுறேன். நம்ம Tamil சினிமாஸில் நிறைய படங்களில் இப்போ வந்திருக்கு, இருட்டில் வந்திருக்கு, அந்த மாதிரி 2-3 படங்களில் சீரீஸில் கூட வந்திருக்கு.
ம். ம்.
அவங்க காட்டின ஜின் வந்து கம்ப்ளீட்டாக வேறு. அது எப்படின்னா உடம்புக்கு உடம்பு தாவும்.
வேற.
அதேமாதிரி முஸ்லீம்ஸ் அந்த இதில் வந்து அதுக்கு சில டெஃபினேஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க வேறு வேறு. பட் இதுவுமே இந்தோனேஷியா, மலேசியா போன்ற முஸ்லீம் கண்ட்ரீஸில் தான் என்னென்னா அந்த ஜின்னுன்ற ஒரு விஷயத்த நாய், பூனை, பேர்ட்ஸு, அந்த அரவானா ஃபிஷ் அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு பெட்டாக வளர்க்குறாங்க ஆக்சுவலாக.
ம். ம்.
அதுக்கு வந்து இந்த சாப்பாடு வைக்கிறது, பிஸ்கெட் வைக்கிறது, பால் வைக்கிறது, அந்த மாதிரிலாம் வளர்க்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒரு 3 கண்டிஷன்ஸ் வச்சுருக்காங்க. தண்ணி படக்கூடாது, சூரிய ஒளி படக்கூடாது, அப்புறம் வந்து நைட்டில் தான் சாப்பாடு வைக்கணும், இந்த மாதிரியான கண்டிஷன்ஸு.
வெயில்ல படக்கூடாது.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விக்கிபீடியாவில் இருக்குது.
ம்.
ஒரு பர்டிகுலர் நேம் போட்டால் அது வரும் ஆக்சுவலி. ஸோ எப்படி இதை வந்து நம்ம எப்படி கடவுளை நம்புகிறோமோ அந்த மாதிரி வந்து பேயை நம்புறவங்களும் இருக்காங்க. அது ஒரு பிலீஃபாக அவங்க பார்க்குறாங்க. அப்படின்னும் போது இது நம்மளும் நம்பணும் அப்படின்றதுனால தான் அந்த கான்செப்ட் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுனால அதை வச்சு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி நம்ம படம் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலி.
ஏன்னா இங்கே தமிழில் எவ்வளோ பேய் படங்கள் வந்திருக்கு, Horror Thriller வந்திருக்கு.
ஆமாம்
Horror த்ரில்லரே ஒரு கட்டத்தில் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராகவும் மாறி இருக்காது, பேயாகவும் இருக்காது, ஏதோ ஒரு சஸ்பென்ஸ் தான் இருக்கும். ஆனால் முழுக்க முழுக்க ஒரு இது எப்படி சொல்கிறது, பேய் படங்களோட ஒரு ஜின் படம், சாத்தான் படம்னு எடுத்துக்கலாமா இது ஆக்சுவலாக?
ஆமாம். அப்படி அதான் இந்த நம்ம ஊரில் வந்து அந்த குட்டிச்சாத்தான்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுலேயுமே அதோட நம்ம ஒத்து போக முடியாது.
ம்.
ஏன்னா இதில் கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் இருக்குது ஆக்சுவலி.
ம்.
அதான் இப்போ என்னென்னா அவங்க சொன்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் மட்டும் சொல்கிறேன். அவங்க நல்ல ஜின்னா எப்படி வளர்க்குறாங்க, கெட்ட ஜின்னா எப்படி வளர்க்குறாங்கன்னா, அப்படியே ஆப்போசிட்டு, ரத்தம், லிவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க.
ம்.
அது கெட்டதாக மாறிடுது, கெட்டதாக மாறிடுது.
என்னண்ணே பயமுறுத்துறீங்க?
இப்போ என்னென்னா பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு 10,000 ரூபா வச்சுருக்கான் அப்படின்னா இந்த ஜின்னை ஏவி விட்டா அது போயிட்டு அந்த 10,000 ரூபா வந்து சுடுறதுக்காக அது போகும், திருடிட்டு வர்றதுக்கு.
ம். சரி. ம்.
மணி இருக்குல்ல, மணி அதை வந்து ஒரு பவுலில் வச்சு, மணி நிறையா இருக்கும், அதை பவுலில் வச்சுருவாங்க.
ஓகே.
அப்படி இல்லைன்னா நண்டு வச்சுருவாங்க.
ம்.
இப்போ இந்த வர்ற ஜின் என்ன பண்ணுன்னா அதோட விளையாடிட்டு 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 வந்த வேலையை மறந்துட்டு போயிடும். ஸோ ஜின்னுன்றது ஒரு முட்டாள் அப்படின்ற மாதிரியான ஒரு கேரக்டரைசேஷன் தான் அவங்க சொல்கிறது.
ஆனா இந்த அரண்மனை படத்துல ஐயா வருவார்ல, வாஸ் வெங்காய குழம்பு ரெடி அப்படின்னு, அந்த மாதிரி எதுக்கு வந்தோன்றதே மறந்துட்டு விளாண்டுட்டு போயிட்டு இருக்கு.
மறந்துட்டு அது அப்படியே போயிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இன்ட்ரெஸ்டிங் எலமெண்ட்ஸ் வந்து நான் இதை ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணும்போது இதுக்காக போய் ஒர்க் பண்ணணும் ஆக்சுவலி.
ம். ஆமா, கண்டிப்பா அதை பண்ணி ஆகணும்ல.
ஒரு விஷயம் நம்ம எடுக்கிறோன்னா அதை நம்ம இப்போ ஒரு படம் பண்ணுறோம், சொல்கிறோம், ஒரு கதை சொல்கிறோன்னா பொய் இருக்கும், பட் அதில் கொஞ்சம் உண்மையும் இருக்கணும் அப்படின்றதுனால இந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே போயிட்டு பார்த்து சொன்னது தான்.
ம்.
அண்ட் அதை பற்றின ஒரு மந்திரவாதி, ஒரு லேடி மந்திரவாதி கிட்ட நான் போய் பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இந்த ஜின்னை வந்து நீங்கள் வந்து காமெடி பண்ணிடக்கூடாது, இது சீரியஸான ஒரு விஷயம்.
ம்
நீங்கள் காமெடி படமாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு Shooting மொதல் நாள்லேருந்து உங்களுக்கு முடிகிற வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம வந்து காமெடியாக தான் பண்ணோம்.
ம் அப்படியா?
படம் Horror காமெடி.
என்னைய நோட் பண்ணாதீங்க, இவரை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா காமெடி பண்ணது இவரை தான் அவ்வளோ நேரம். ஃபர்ஸ்ட் நரேஷன் கொடுக்குறப்போ உங்களுக்கு ஒரு தாட் வந்துருக்கும்ல, என்ன கொஸ்டின் கேட்டீங்க? நரேஷன் ஃபுல்லாக கேட்டதுக்கு அப்புறமோ இல்லைனா நடுவில் ஒரு கொஸ்டின் இருந்திருக்கும், அது என்னவா இருந்தது உங்களுக்கு?
இல்லை சார் சொன்னால் கரெக்டாக இருக்கும்.
நீங்களே சொல்லுங்கள், எவ்வளோ நான்
இல்லை, ஃபர்ஸ்ட் சார் Jinn சொன்னதுக்கப்புறம் நான் ரொம்ப ரியாக்ட் பண்ணல ஆக்சுவலி.
அவருக்கு.
அப்போ அவருக்கு ஒரு டவுட், என்னடா அது நான் ஜின்னுன்றேன் ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் இருக்கிறானே அப்படின்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம், நிறையா எங்களுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நாங்கள் ஆக்சுவலி ரொம்ப க்ளோஸாக தான் பேசிக்குவோம்.
ஓகே.
இப்போ அவருக்கு டவுட் என்னன்னா என்ன ரியாக்ட் பண்ண மாட்டான் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் 2-3 வாட்டி பேசுகிறப்ப தான் தெரியும் எனக்கு ஆல்ரெடி ஜின்னுன்ற விஷயம் தெரியும்.
ம்
ஆக்சுவலி அந்த இந்தோனேஷியா மக்கள், மலேசியா மக்களுக்கெல்லாம் ஆல்ரெடி இந்த ஜின்னை பற்றின விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு தெரியும் ஆக்சுவலி.
பேசிக்காகவே தெரிஞ்சிருக்கும்.
ஸோ இவருக்கு ஆல்ரெடி அந்த விஷயங்கள்லாம் தெரியும்.
ம்
அவர் கேட்ட ஒரே கேள்வி, நம்ம மக்களுக்கு எப்படி அது கனெக்ட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
நாமோட மைண்ட் வாய்ஸ் சொன்னா உங்க ரெண்டு பேருக்கும் தெரியும், சரி என்ன ஏன்ப்பா உள்ள இழுத்து விட்டீங்கன்ற மாதிரி தான் அவங்க உட்காந்துருக்காங்க இப்போ. சரி சொல்லுங்கண்ணே.
ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சார் சொன்னார், நான் இந்த Jinn கதையோட ஃபுல் ஸ்கிரிப்ட் சொல்லிட்டாரு.
ஓகே.
ஓகே, இப்படி தான் இருக்க போகுது, இந்த ஜின்னை பேஸ் பண்ணி மலேசியா டு இந்தியா, இந்தியாவில் என்னென்ன நடக்க போகுது, அந்த ஜின்னை வச்சு எப்படி பண்ண போகிறோம், பாடி Horror பண்ண போகிறோம் எல்லாம் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆச்சு. ஏன்னா எனக்கு வந்து அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் கொஞ்சம் பிடிக்கும்.
ம்
ஸோ இதில் அந்த விஷயம் இருக்குது. அதுவும் கொஞ்சம் டஃப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நானாக இருக்கணும், அதே சமயத்தில் நான் அதுவாகவும் இருக்கணும்.
ம்
<laughs> அந்த விஷயத்தை வந்து அது சார் மூலிமா பண்ணது வந்து I think இருந்துச்சு.
என்னென்ன நம்ம ஆக்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளை விஎஃப்எக்ஸ்லாம் அந்த ஒர்க்லாம் பண்ணிப்பாங்க. அது வந்ததுக்கப்புறமா நம்மளோட கண் எப்படி மாறும், இந்த ஸ்ட்ரெச்சிங்லாம் வச்சுக்கோங்களேன். பட் அது இமேஜின் பண்ணி தானே நீங்கள் நடிச்சிருப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா முழுக்க நீங்கள் வந்து கொஞ்ச நேரத்துக்கு மச்சானா மாறணும். ஏன்னா அந்த இடத்துல நம்ம ஒரு பேரை மச்சான் மாற்றிக்குவோம். நான் விபரீதத்தோட விளையாட விரும்பலை. நீங்கள் மச்சானா மாறி நடிக்கக்கூடிய அந்த நேரம் எப்படி இருந்தது?
அது ஆக்சுவலி எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல. பட் ஆனால் அந்த கேரக்டரை என்ன பண்ணோம், அது அந்த ஆக்ரோஷமாக இருக்கணும், அந்த ஒரு வேறு மூட்டில் இருக்கணும். அது மனுஷனாக இருக்கக்கூடாது, அது ஒரு மிருகம், ஒரு சம்திங், ஒரு அமானுஷம்.
ம்
ஸோ அந்த அமானுஷமாக மாறிக்கிட்டாங்க.
உங்களுக்கு மேம் அந்த அந்த கதையோட தாக்கமோ அந்த படத்தோட தாக்கமோ அதில் இருந்த கேரக்டரோட தாக்கமோ Shooting முடிஞ்சதுக்கப்புறமெல்லாம் இருந்திருக்கா?
ஆக்சுவலி எனக்கு ஒன் திங் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஆஃப்டர் Jinn Experience, அதெல்லாம் Experience, ஆமாம் மச்சா Experience, ஓகே, எனக்கு எல்லா விஷயம் நல்லா ஆயிடுச்சு.
மச்சான் Experience
Like whatever was stuck in my life அதெல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. அண்ட் ஒரு லைஃப் லெசன்ஸ் இமீடியட்டாக வந்துச்சு எனக்கு. That I don't know, everything happen for good, அது ரியலைஸ் ஆயிடுச்சு. So I would say it's something very good. So நான் அப்படி சொல்லலை that you should keep him as a pet or anything, but
உங்களுக்கு அது அப்படி பாசிட்டிவாக மாறிடுச்சு.
ஒரு நல்லா பாசிட்டிவாக இருந்துச்சு.
ஆனால் ஒரு பக்கம் இதில் இருக்கக்கூடிய கேஸ்ட்டை பற்றி கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ Jinn தான், அது பேஸ்டான படம் தான். அது வந்து இங்கே Mugen அவரை வந்து ஒரு பக்கம் அவர் ஹெல்ப்புக்கு கூட்டிட்டு வர்றாரு, அது ஒரு பக்கம் அவருக்கே பிரச்சனையாக மாறுது. இது பேஸ்ட் ஆன் லவ் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வரீங்க. அதுக்கப்புறமா இது ஃபேமிலிக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறீங்க. இப்படி ஒரு கேஸ்ட்டை வந்து எல்லாமே சீனியர்ஸாக இருக்காங்க, இந்த கேஸ்ட்டை இதுக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிற விஷயம் அவங்கள எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த கண்டென்ட் சொல்லு?
ஆக்சுவலாக நான் அதான் சொன்னேன்னா, அந்த ஃபேமிலியில் நடந்த கதை தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அந்த ஃபேமிலியில் யார் யார் இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நான் அப்சர்வ் பண்ணிட்டேன்.
ம்.
நான் வாண்டடாக போயிட்டு அவங்ககிட்ட திருப்பி திருப்பி போய் மீட் பண்ணி நான் பேசினேன்.
சரி. ம்.
ஒவ்வொருத்தரும் என்னென்ன கேரக்டரு எப்படி இருந்தாங்கன்ட்டு.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு யூனிக்கான ஒரு கேரக்டர்ஸாக இருந்தாங்க. சரி, அப்படியே ஒரு அந்த கேரக்டர்ஸை வந்து நம்ம இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணாச்சி மாதிரியான ஒரு ஆளை வந்து அப்பா கேரக்டராக போட்டாச்சு.
ம். சரி.
வினோதினி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பெக்குலியரான ஒரு கேரக்டராக இருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அவங்க வந்து அக்கா கேரக்டரு.
அக்கா கேரக்டர்.
அந்த குட்டி பையன் அவனும் நான் நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க அவனை.
ஆமாம், சக்தி ரித்விக்.
அப்புறம் இவர் ஜார்ஜ் விஜய், அவர் கலக்க போதையார்.
ம்.
அப்புறம் வந்து முக்கியமாக பாலசரவணன்லாம் வந்து ரொம்ப த்ரூ அவுட் வராரு.
ஆமாம்.
அவர் வந்து காமெடி மட்டும் இல்லை, இவர் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி த்ரூ அவுட் ஆமாம் ஒரு கேரக்டராகவே பண்ணுறாரு.
ம். ஒரு கேரக்டராகவே ப்ளே பண்ணுறேன்.
ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணியிருக்காரு.
ம்.
ஸோ அது இல்லாமல் வடிவுக்கரசி மேடம் செம்ம Experience.
வடிவுக்கரசி மேடம்.
ஏன்னா ஒரு எமோஷ்னல் சீனு, அந்த ஒரு சீனுக்கு வந்து செட்லேயே கிளாப் தட்டினாங்க.
ம்.
ஏன்னா அது அந்த பர்டிகுலர் எமோஷன் வந்து அவங்களால மட்டும்தான் பண்ண முடியும் ஆக்சுவலி. அதனால் அவங்க தான் வேணும்ன்ட்டு நான் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாமல் அவங்கள நான் இது பண்ணது.
ம்.
அதுக்கப்புறம் ராதா ரவி சார் பண்ணியிருக்காங்க, நிழல்கள் ரவி சார் பண்ணியிருப்பாங்க.
ம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சில கமர்ஷியல் விஷயங்கள்லாம் இவங்க தான் பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது அவங்கள தான் நான் வந்து ராதா ரவி சார்லாம் நான் போட்டது ஆக்சுவலி. அவரும் சூப்பராக பண்ணியிருக்காரு.
ம்.
அண்ட் ஆல்சோ ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு கேரக்டர் இருக்குது படத்தில். ஸோ அவங்களுமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஓகே, நான் வெயிட் பண்ணுறேன் சர்ப்ரைஸ் பார்க்குறதுக்கு. ட்ரைலர் பார்த்தேன். உங்களோட காதலை ஹெல்ப் பண்ணி கை சேர்த்து வைக்கிறதுக்கு தான் நீங்கள் வந்து Jinn முதல் முதல்ல அணுகுறீங்க இல்லையா? ஓ சாரி, மச்சான் அணுகுறீங்களா இல்லையா? அதனால் எனக்கு என்ன கேள்வினா, காதல் பண்ணுறவங்களுக்கு மச்சான் உதவுவாரா மாட்டாரா? கல்யாணத்துக்கு அப்புறம் உதவுவாரா மாட்டாரா?
முருகேசா பேய் இருக்கா இல்லையா?
ஆமாம்.
அந்த இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறோம், Jinn ரிலீஸ்க்கு அப்புறம் வந்துட்டு ஆன்லைனில் Jinn பாக்ஸு சேல் பண்ணலாம்னு இருக்கோம்.
ம்.
மட்டும் அனுப்பி யாருக்கு வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு.
ம்.
இல்லை, அந்த அளவுக்கு தெரியல.
ம்.
கடவுள் நம்பிக்கை இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன். இன்னொன்று மனசு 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 ஒத்து போச்சுன்னா மச்சான் கூட தேவையில்ல. சரி,
ஒரு கதை ஒன்று சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க? அந்த நான்வெஜ் சாப்பிட்டு வெளில போனால் வந்து பேய் பின்னாடி வரும், நான்வெஜ் சாப்பிட்டு போகாத, அதுக்கப்புறம் ஒரு அன்டைமில் மதியமாக போகாத, இந்த மாதிரி கதைகள்லாம் கேட்டு பிலீவ் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்? பாட்டி சொல்லி அப்பா சொல்லியெல்லாம்?
ஆமாம், உச்சி வெயிலில் விளையாடக்கூடாது.
பார்த்தீங்கன்னா ஐயா தான்.
அதான் லேடிஸ் கிஸ்.
ஐயா நீங்கள் இங்கே வந்துருங்க, இங்கே தான் அசல் 90s கிட்ட இருக்கீங்க, நீங்கள் ஒரு சோஃபா போட்டு என் பக்கம் வந்துருங்க.
இல்லை, உச்சி வெயிலில் விளையாடக்கூடாது, ராத்திரி 12 மணிக்கு மேலே எங்கேயாச்சும் போகக்கூடாது.
சரி. ஆமாம், வேற
அப்படியே போனாலும் ஆணி ஏதாச்சும் அந்த குச்சி வச்சுக்கணும் கரெக்டா?
ஐயா ஐயோ ஆமாங்க ஆமாங்க. அடுத்து ஆணி கறிக்கட்டை.
ஆமாம், அப்புறம் அந்த கறியெல்லாம் வாங்கிட்டு போகிறோம்னா அது எடுத்துகிட்டு போகக்கூடாது அந்த டைம்ல. அந்த மாதிரி
ஆமா. நீங்க ஒரு பக்கம் கதையெல்லாம் எழுதிருக்கீங்க, நீங்க எவ்வளவு காசிப்ஸ் கேட்டு வளர்ந்துருக்கீங்க? பேய் ரிலேட்டடா காசிப்ஸ்
சின்ன வயசுலேருந்தே இந்த பேய் மேலெல்லாம் நம்பிக்கை இருக்குது.
இருக்கு, Experience பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலி ஒரு வாட்டி அதான் நைட் நம்ம நைட்டு காலேஜ்லாம் முடிச்சுட்டு நம்ம லேட் நைட் படம்லாம் பார்த்துட்டு வருவோம்ல, அப்போது ஒரு வாட்டி சுடுகாடை தாண்டி வந்துட்டதாகவும், அப்போது வீட்டுக்கு போயிட்ட அப்புறம் எங்கள் அம்மா கொஞ்சம் அவங்களுக்கு வந்து இந்த சாமி நம்பிக்கையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி, எப்போவுமே பூஜை பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆமா. ம். ம்.
அப்போது எனக்கு வந்து உடம்புல வந்து ஏதோ ஒரு பேய் வந்ததுன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க.
சரி.
நைட்டு திடீர்னு அந்த இதெல்லாம் வச்சு துணுறுலாம் பூசி அடி பின்னி எடுத்துட்டாங்க.
ம்.
ஆனால் அது எனக்கு ஒன்றுமே தெரியல என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்ட்டு.
ஆக்சுவலாக ஒரு Mystery யான Team கூட தான் உட்காந்து நான் Interview பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரியான படங்கள்
எந்த படம் பார்த்து நீங்கள் ரொம்ப பயந்துறீங்க? அதாவது மியூசிக்லேயே மிரட்டு வாங்கி தெரியுமானே, பேயே வராது, ஆனால் டமங் டமங்னு ஒரு மியூசிக்கை போட்டு ஒரு சஜஷன் சாப்பிட்ட போட்டு அப்படியே இதயத்தை வெளில வர வச்சுருவாங்க. இல்லை அந்த யா உம்மாடி பயங்கரமான படம்.
யாவரும் நலம்.
13ஆம் நம்பர் வீடு இல்லை, அது
ஆமாம் ஆமாம்.
பேயே இருக்காது, ஆனால் சூப்பராக இருக்கும் அந்த படம்.
பேயே இருக்காது அதுல. அவன் கடைசி வரையும் அந்த எண்டு வரையுமே ஒரு Thriller கொடுத்துருப்பாங்க.
ம்.
நீங்கள் மேம் அதிகம் Tamil படம் ராரா சந்திரமுகியா?
ராரா.
அம்மாடி அம்மா, யார் ஜோதிகா வெர்ஷனில் பார்த்து பயந்தீங்களா?
ஆமா, ஜோதிகா வெர்ஷன்ல தான்.
அதில் எந்த சீனில் பர்டிகுலராக எனக்கு வந்து இந்த பின்பக்கம் வீடுன்னு ஒன்று காட்டுவாங்க இல்லை ஸ்டெப்ஸ், ஜோதிகா காட்டிலும் அந்த மாடியை காட்டும் போது தான் பயம்.
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் it was all fine.
ம்.
அந்த ரிவீல் பண்ணுவாங்கல்ல சந்திரமுகி ராரா, அது பெருசு கண்ணு, அதுதான் இப்போவே எனக்கு பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும்.
அப்ப அதே மாரி ஒண்ணு பண்ண சொல்லிருந்தேன். எப்படி இப்படி திரும்பி பார்க்குறது.
இந்த போகும்போது அதுக்கு ஒரு ரீல்ஸ் ஒன்று எடுத்துருவோம். உங்களுக்கு என்ன படங்க பார்த்து வந்து நீங்கள் பயந்தது?
இல்ல, நான் எனக்கு அதான் நான் சொன்னேன்ல, இந்த பயப்படணும்னு இல்ல.
ம்.
எனக்கு இந்த காஞ்சனா அரண்மனைலாம் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இந்த அம்மன் படம்லாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டட்.
ம்.
அதெல்லாம்
ஒரு பக்கம் மியூசிக் நம்ம வந்துடும் மேடம், ஒரு பக்கம் வந்து மியூசிக் கம்போசர் இதில் விவேக் மெர்வின் பண்ணியிருக்காங்க. நம்மளும் அந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்றதுனால சரி ஓகே இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் தூக்கி இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இருந்தால் சாட்டிஸ்ஃபைட் ஃபீல் இருந்ததா உங்களுக்கு?
கண்டிப்பாக டெஃபினெட்லி சாட்டிஸ்ஃபைட் ஃபீல் தான். ஏன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு மியூசிக் டேரக்டர்ஸ்க்கும் ஒரு ஒரு ஃப்ளேவர் இருக்கும், அவங்களுக்குன்னு செட் ஆஃப் ஆடியன்சஸ் இருப்பாங்க.
ம்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விவேக் மர்வின் பிரதர்ஸ்க்கு வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே ஆடியன்ஸோட பல்ஸு, யங்ஸ்டர்ஸோட பல்ஸை பிடிச்சி தான் பாட்டு செய்கிறாங்க.
ம்.
அந்த பாட்டு ஹிட் ஆயிடுது. அந்த மாதிரி தான் நிறைய பாட்டு ஒரு வருஷம் ஆகாத அதெல்லாம் ஆல்பம் சாங் முடிச்சு இங்கே வந்து குட்டிமா, நமக்கு குட்டிமா வந்து சார் கேட்டார், நமக்கு வந்து இந்த மாதிரி வைப்பில் வேணும், ஏன்னா நாங்கள் ஒத்த தாமரைன்னு ஒரு சாங் ஒர்க் பண்ணோம், இதே மாதிரி எங்களுக்கு ஒரு வைப் வேணும், ஹிட் சாங் இருக்கணும், அந்த பாட்டு மூலிமா அந்த படம் மூலம் தெரிய ஆரம்பிக்கணும், இது ஆல்பம் சாங் மாதிரி நம்ம ரிலீஸ் பண்ணலான்னு.
ம். ஆமாம். ம்.
ஸோ இந்த பாட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்பம் இண்டிபெண்டன்ட் சாங் மாதிரி தான் இருக்கும், படத்தில் இருக்கிற பாட்டு மாதிரி இருக்காது. ஆனால் அந்த படத்தில் உள்ள ஒரு பாட்டு.
இருக்காது. நீங்கள் கம்போசராக எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேய் பட மியூசிக் போடுற கஷ்டமா, கமர்ஷியல் Film மியூசிக் போடுற கஷ்டம்?
ஓகே, நான் ஆக்சுவலி என்னென்னா I don't play music instruments. ஆனால் எனக்கு வந்து அந்த அந்த எது போட்டால் நல்லா இருக்கும்னு தான் தோணும். பேய் படத்துக்கு தான் ஈஸின்னு நினைக்கிறேன்.
ஸ்பாட்டில் மேம் Mugen ப்ரோ என்னையா பாட வச்சு கேட்டிருக்கீங்களா, எனக்கு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லி?
இல்ல, இங்கே தான் பார்த்துருக்கேன் நான், இன்டர்வியூஸ்ல தான்.
அதெல்லாம் கேட்டேன். அப்படியா? ஆ சரி. ஏன் உங்களுக்கு அதெல்லாம் தோணுது இல்லை? ஏன்னா அவ்வளோக்கும் நீங்கள் ஒரே மாதிரியான பிளேயிங்ஸ் தானே இருக்கும், அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. இல்லைன்னா அவர்கிட்ட மோஸ்ட்டாக பேய் பற்றி ஏதாவது கேட்டிருக்கீங்களா? ஜின் பற்றி, பேய் பற்றி?
I think அப்படி கேட்கல. I think நான் என் Experience தான் சொல்லியிருக்கேன். I திங்க் அப்படிதான்.
ம்.
ஏன் அவங்களோட Experience சொல்லியிருக்கேன்.
ஆமா, அப்படியெல்லாம் நான் கேட்கல. Because அந்த டைம்ல தான் அந்த இன்சிடென்ட் போயிட்டு இருந்தேன், ரொம்ப நெகட்டிவிட்டி இருக்கும், அதனால தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் படம் முடிஞ்சா எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆயிடுச்சே, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சே.
ஆமா, இப்போ பாசிட்டிவ் ஆயிடுச்சு, இப்போ
ஆக்சுவலி பிரதர், ஒரு கதை எழுதுறப்போ டைரக்டர் பஞ்சுன்னு சொல்லிட்டு அவங்களோட பர்சனல் Experience ஏதாவது ஒரு இடத்துல அவங்க பின் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ உங்களோட பர்சனல் Experience இதில் இருக்க அந்த படத்தில்?
பர்சனல் Experience அப்படின்னா, அந்த லவ் சீக்வென்சஸ்லாம் ஆக்சுவலி அப்படி தான் இருக்கும்.
சரி.
நான் என்ன மைண்டில் இருக்குது, இப்போ நானாக இருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்குள்ளே இருக்க அந்த லவ் சீக்வன்சஸ்லலாம் என்னுடைய டச்சு இருக்கும்.
ம். ம்.
அவ்வளோதான்.
இப்போ ரீசெண்டாக வந்த பேய் படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன உங்க 3 பேருக்கும்?
ரீசெண்டாக இருந்தால் பேய் படமே பார்க்க மாட்டேன்.
அப்படியா? ரொம்ப ரொம்ப நல்ல பதிலாச்சே பிரதர்.
இல்லை, ஆக்சுவலி நான் பேய் படம் பார்க்க மாட்டேன். பேய் படம் உண்மையிலே எனக்கு பயம், பேய்னா பயம்.
ம்.
நான் வந்து லிட்ரலி அந்த டைம் வந்து விசிடி இருக்கு இல்லையா, விசிடி டிவிடி டிவிடி, ஓகே டிவிடியோ விசிடி, அப்புறம் ரிமோட்டில் ஃபார்வர்ட் பட்டன் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு விசிடி, அதுக்கடுத்து டிவிடி. ஆமாம்.
எது பார்த்தாலும் கான்ஜரிங் பார்த்தாலும் அப்படியே ஃபார்வர்ட், பேய் வர கட்டெல்லாம் ஃபார்வர்ட். வீட்டில் கேட்பாங்க, ஏன்டா அப்போ எதுக்கு நான் பேய் படம் பார்க்குறேன்?
<laughs>
ஸோ அந்த மாதிரி பயப்படுவேன். நிறைய தாய்லாந்து, இந்தோனேஷியன் படம்லாம் வீட்டில் பார்ப்பாங்க. ஸோ நான் அந்த சைட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். இப்போ தான் ஏதோ ஸ்டார்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன்.
இந்த படத்தில் இருக்க ஏதாவது ஒரு சீன் என்னோட Real லைஃப்பில் நடந்தால் நான் ரொம்ப ஜாலியாக இருப்பேன். என்ன சீன்?
அந்த Jinn வந்து நம்மகிட்ட பேசுகிற சீன் தான்.
ஐயோ, அது மேம்க்கு ஆக்சுவலாக பர்சனலாகவே நடந்திருக்கு, அதனால பிரச்சனை இல்லை.
ஆமா ஆ.
மேம், உங்களுக்கு இதில் இருக்க என்ன சீன் வந்து உங்கள் லைஃப்பில் நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி ஒரு ஃபேமிலி சீன் இருக்கும்.
ம்.
It has happened, but I would want it to happen more. Family சீன்ல எல்லாரும் ஜாலியாக உட்கார்றாங்க, நல்லா பேசுகிறாங்க.
ம்.
So that is something which I live in a nuclear family, so எனக்கு ரொம்ப பிடிக்கும் when my whole family is around, and அது மாதிரியும் இங்கே இருந்துச்சு. I think I would want that.
ஃபைனலாக ஒரு கேள்வி பிரதர், Jinn எதுக்காக பார்க்கணும்? தி பெட் எதுக்காக பார்க்கணும்?
இல்லை, எல்லாத்தையும் I think நாங்கள் மூணு பேருமே ஒரே
ஆமா, யா.
ஓகே,
பெர்ஸ்பெக்டிவ்ஸில் தான் இருக்கோம் இப்போதைக்கு. அதான் it's complete family entertainer. இந்த டைம் வந்து நிறைய பேர் சார் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க, நிறைய கிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்றாங்க. நம்மளாம் கிட்ஸாக இருக்கப்ப ஸ்ட்ரெஸ்ன்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம், தெரியாது ஸ்ட்ரெஸ்னா என்னன்னு.
யூஸ் பண்ணி. ஆமாம்,
ஆனால் இப்போ இருக்கிற பசங்களுக்கு ஸ்ட்ரெஸ்.
நம்மளுக்கு நிறைய விஷயம் இருந்தது ப்ரோ, வெளில போவோம், விளாடுவோம்,
ஆ.
ஆமாம், இப்போ வந்து எல்லாமே மொபைல் இந்த இதில் இருக்கிறனால ஸ்ட்ரெஸ்ன்ற ஒரு விஷயத்தை அவங்க டெவலப் பண்ணிட்டாங்க, டிப்ரெஷன் ஒரு வார்த்தை கற்றுக்கிட்டாங்க.
அவ்வளோ விஷயம் இருந்தது. ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ இதில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எப்படி அப்படின்றப்போ கம்ப்ளீட்டாக என்டர்டெய்னர் ஃபில்மாக தான் இதை நாங்கள் பார்க்குறோம்.
ம்.
அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தோடைய ட்ரீம்ஸ் இதில் இருக்குது.
ஆமாம்.
அஃப்கோர்ஸ் எல்லா கலைஞனுக்கும் ஆசை வந்து அவங்களோட படைப்பை வந்து மற்றவங்க அப்ரிஷியேட் பண்ணணுன்னு.
ம்.
எங்களோட இந்த படைப்பை வந்து நீங்களும் அப்ரிஷியேட் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் 10 பேர்கிட்ட சொல்லுங்கள், அவங்க இன்னொரு 10 பேர்த்த கூப்பிட்டு வந்து பார்ப்பாங்க.
கண்டிப்பாக பிரதர். இது மட்டும் இல்லாமல் மேடம் இதுவரை உங்ககிட்ட கேட்டதில் ஸ்பாட்டில், அதனால் இந்த ஸ்பாட்டில் மேம்க்கும் சேர்த்து நான் கேட்குறேன். உங்களை பாட வைக்காம போனால் அது வந்து தெய்வ குத்தமாகி போயிடும். இந்த படத்தில் நீங்கள் பாடின அந்த ஒரு பாட்டை நான் பாட வைக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே, விவேக் மோவின் அவங்களோட இதில் போரான வாழ்க்கைன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடியிருக்கேன்.
ஆமாம்.
ஸ்டார்டிங்லேயே அந்த பாட்டு தான் வரும்.
ம்.
போரான வாழ்க்கை எனக்காக எங்க யாருமே இல்லையே, கண்ணெல்லாம் வேர்க்க எப்போதும் நிம்மதி இல்லையே, போரான வாழ்க்கை எனக்காக இங்க யாருமே இல்லையே, கண்ணெல்லாம் வேர்க்க எப்போதும் நிம்மதி இல்லையே.
ஓகே, அதாவது பாட்டு ஒரு பக்கம் இருக்க, படம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப thank you for your time.
ரொம்ப நன்றி. Thank you, thank you.
மச்சான் வந்து உங்களோட படத்தை நல்லபடியாக ஓட வச்சு உங்களுக்கு ஹிட்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நன்றி. Thank you brother. Thank you brother.
Thank you, thank you.
Thank you.